பத்மஸ்ரீ எம் சுப்புராமன் அவர்கள் என்ற ஒரு அமைப்பை தொடங்கி இந்த சமூகம் நலம் பெற வளம் பெற அவர்கள் உழைத்திருக்கிறார்கள். இந்த ஸ்கோப் என்பது Society for Community Organisation and People's Education என்பதுதான் அதனுடைய விரிவாக்கம். சமூக மேம்பாட்டிற்காக உழைக்கக்கூடிய ஒரு மனிதராகவும் அவர் இருக்கிறார்கள். அவர்கள் பெல்ஜியத்தை சேர்ந்த
China, Bangladesh, Sri Lanka, Nepal, Philippines, Mexico, Sweden.
நான் 1949ஆம் ஆண்டு இப்பொழுது கரூர் மாவட்டம் குளித்தலை ஒன்றியம் இனுங்கூர் புதுப்பட்டியில் பிறந்தேன்.
அடுத்த ஆண்டு டெல்லியிலே நடைபெற இருக்கக்கூடிய ஒரு உலகளாவிய ஒரு கண்காட்சிக்கு கூட இருக்கிறது. மக்களுக்கு கல்வி அறிவும் மக்களுக்கு சுகாதார அறிவும் வேண்டும் என்பதற்காக ஐயா அவர்கள் தொடர்ந்து உழைத்திருக்கிறார்கள். அந்த உழைப்பை தொடர்ந்து அவருக்கு Best NGO Award for Clean Village என்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களிடம் 2005ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி விருது பெற்றிருக்கிறார். அதே போல மறைந்த நம்முடைய குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களிடம் நிர்மல் கிராம் புரஸ்கார் அவார்டு என்ற ஒரு பெஸ்ட் என்ஜிஓ சானிடேஷன் என்பதற்காகவும் அவர்கள் விருது பெற்றிருக்கிறார்கள். Best NGO Award by the District Collector of Trichy ஜனவரி 26ஆம் தேதி 2006இல் பெற்றிருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் பெருமை சேர்க்கிற விதத்திலும் புகழ் சேர்க்கிற வகையிலும் அவர்கள் 2021ஆம் ஆண்டு இந்திய அரசினுடைய பத்மஸ்ரீ என்று சொல்லக்கூடிய ஒரு உயரிய விருதை குடியரசுத் தலைவரிடம் பெற்றிருக்கிறார். இப்படி அவருடைய பணிக்கு தமிழ்நாடு அரசு, இந்திய அரசு, இப்படி எல்லா அமைப்புகளும் ஐயாவை பாராட்டி மகிழ்ந்திருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் ஐயா அவர்கள் இந்த கிராமப்புறங்களில் சுகாதார மேம்பாட்டுக்காக, குறிப்பாக இந்த சானிடேஷன் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதிகளிலே அவர் கடுமையாக பணியாற்றி இந்த சமூக முன்னேற்றத்திற்காக அவர்கள் உழைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இப்போது அவர்கள் மெம்பர் ஏடிஎம்ஏ திருச்சியிலே அவர்கள் மெம்பராக இருக்கிறார்கள். அப்புறம் தமிழ்நாடு அரசினுடைய ஆதி திராவிடர் பழங்குடியினர் அமைப்பிலே அவர் உறுப்பினராக இருக்கிறார்கள். டிஸ்ட்ரிக்ட் மினரல் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் என்பதிலேயும் அவர்கள் மெம்பராக இருக்கிறார்கள். சானிட்டரி ஒர்க்கர்ஸ் ரீஹாபிலிட்டேஷன் ப்ரோக்ராமிலும் அவர்கள் மெம்பராக இருக்கிறார்கள்.
Trichy city level smart city advisory ஃபோரத்தினுடைய உறுப்பினராக இருக்கிறார்கள். தமிழ்நாடு திறந்தவெளி பல்கலைக்கழகத்தினுடைய அகடமிக் கவுன்சிலிலும் அவர்கள் மெம்பராக இருக்கிறார்கள். டிஸ்ட்ரிக்ட் லெவல் விஜிலன்ஸ் கமிட்டியிலும் அவர்கள் மெம்பராக இருக்கிறார்கள். இப்படி ஒரு மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் பல்வேறு கண்காணிப்பு குழுவிலும் அவர் பணியாற்றி வருகிறார். இப்போது தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கக்கூடிய காலை உணவு திட்டத்தை கண்காணிக்கும் குழுவிலும் ஐயா அவர்கள் உறுப்பினராக இருந்து செயல்பட்டு வருகிறார்கள். ஐயா அவர்கள் China, Bangladesh, Sri Lanka, Nepal, Philippines, Mexico, Sweden, Kenya, Netherlands, இப்படி அதாவது தென்னாப்பிரிக்காவினுடைய பல பகுதிகளுக்கும் அவர்கள் சென்றிருக்கிறார்கள். அடுத்த ஆண்டு டெல்லியிலே நடைபெற இருக்கக்கூடிய ஒரு உலகளாவிய ஒரு கண்காட்சிக்கு கூட ஐயாவுக்கு தற்போது அழைப்பு வந்திருக்கிறது. அடுத்த ஆண்டு நடக்கக்கூடிய ஒரு பொருட்காட்சிக்கு ஐயா அவர்களை அழைத்திருக்கிறார்கள். இப்படி ஒரு திருச்சியில் இருந்து கொண்டு தமிழகத்தின் தலைநகர் சென்னை மட்டுமல்ல, இந்தியாவின் தலைநகர் டெல்லியை தாண்டி உலகத்தினுடைய எல்லா பரப்புகளிலும் ஐயா அவர்கள் பார்வை செலுத்தி கிராம மேம்பாட்டுக்காகவும் கிராம மக்களின் மேம்பாட்டுக்காகவும் அவர்கள் சுகாதாரத்துக்காகவும் உழைத்திருக்கக்கூடிய ஐயா அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருப்பது அங்குசம் அறக்கட்டளைக்கு பெருமை தரக்கூடிய ஒரு செய்தியாகும். ஐயா,
ஏனென்று சொன்னால் என்னுடைய அனுபவங்களை கேட்டிருக்கிறார்கள். என்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நான் 1949ஆம் ஆண்டு இப்பொழுது கரூர் மாவட்டம் குளித்தலை ஒன்றியம் இனுங்கூர் புதுப்பட்டியில் பிறந்தேன். 5/4/1949 நான் பிறந்த தினம். எங்க கிராமத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த கிராமத்தில் ஒரு வசதியும் இல்லை. ரோடு இல்லை, எலக்ட்ரிசிட்டி இல்லை, குடிதண்ணீர், சரியான குடிதண்ணீர் இல்லை, பள்ளிக்கூடம் இல்லை, எந்த வசதியும் இல்லாத ஒரு குக்கிராமம் அந்த கிராமம். அந்த கிராமத்திலே நான் பிறந்து நான் வளரும் பொழுது என்னுடைய அம்மாவும் அப்பாவும் என்னை படிக்க வைக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் பள்ளி இல்லாதனாலே அங்கு ஒரு டீ கடைக்காரர், 10ஆம் வகுப்பு படித்தவர், மற்ற கிராமத்திலிருந்து இங்கு வந்தவர், அவர் டீ கடை வைத்திருந்தார். அவரிடம் போய், நீ தான் 10வது படிச்சிருக்கியே, என் பையனுக்கு நீ சொல்லிக் கொடு என்று சொன்னார்கள். அவர்கள் சரி என்று சொல்லி எனக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். முதல்ல எப்படி பண்ணேன்னா, மணலை போட்டு அதுல ஆனா ஆவண்ணா என்று எழுதினேன். அப்புறம் சிலேட்டு கூட கிடையாது.
இரண்டாம் வகுப்பு படிக்கும் பொழுது ஒரு வருடம் இதெல்லாம் சொல்லிக் கொடுத்து இரண்டாவது வருடத்திலே ஸ்லேட் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தார்கள் எங்க அப்பா வந்து. அதிலே ஸ்லேட்ல எழுதி கொஞ்சம் கொஞ்சமாக பழகி படிக்க ஆரம்பித்தேன். 3 ஆண்டுகள் அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்து நன்றாக எந்த இதை பார்த்தாலும் நான் படிக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்திருந்தார்கள். உடனே என்னுடைய அம்மா அதிகம் படிக்க வேண்டும், அதனால இனுங்கூர் பள்ளியிலே போய் சேருங்கள் என்று சொன்னார்கள். சரி என்று இனுங்கூர் பள்ளிக்கூடம் வந்து 3 கிலோமீட்டர் புதுப்பட்டியிலிருந்து இனுங்கூர் பஞ்சாயத்து வந்து 3 கிலோமீட்டர். அங்கும் ஆரம்ப பள்ளி தான் இருந்தது. அங்கே கொண்டு போய் சேர்க்கும் பொழுது அந்த தலைமை ஆசிரியர் சொன்னார், 3ஆம் வகுப்புல தான் சேர்த்துக்க முடியும், 4ஆம் வகுப்பிலே சேர்க்க முடியாது என்று சொன்னார். அதற்கு நான் சொன்னேன், இல்லை, நான் 3 ஆண்டுகள் படித்து விட்டேன், 4ஆம் வகுப்பில் தான் நான் சேர வேண்டும் என்று சொன்னேன். அப்போ அந்த டீ கடைக்காரரும் கூட வந்திருந்தார். அவருக்கு ஆச்சரியம், பரவாயில்ல இவர் வந்து இவ்வளவு தைரியமா கேட்கிற அப்படியே அப்படின்னு. அந்த ஹெச்எம் அப்புறம் என்ன சொன்னாருன்னாக்க, நான் ஒரு தேர்வு வைக்கிறேன், அந்த தேர்வுல நீ வெற்றி பெற்றீன்னா 4ஆம் வகுப்புல சேர்த்துக்கிறேன்னு சொன்னார். தாராளமா தேர்வு வைங்க, நான் எழுதுறேன் அப்படின்னு சொன்னேன். தேர்விலே வெற்றி பெற்றேன். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி. 4ஆம் வகுப்பிலே நான் சேர்ந்தேன். 4ஆம் வகுப்பும் 5ஆம் வகுப்பும் இனுங்கூர் பள்ளியிலே படித்து 6ஆம் வகுப்பு படிப்பதற்கு நச்சலூர் என்ற கிராமத்திற்கு, அங்கிருந்து இன்னும் 1 கிலோமீட்டர் தூரம் கூட அந்த கிராமத்திற்கு எங்க ஊர்ல இருந்து நடந்து வந்து 6ஆம் வகுப்பும் 7ஆம் வகுப்பும் நான் படித்தேன். நான் படித்த இந்த ஆர்வங்களை எல்லாம் பார்த்துவிட்டு என்னுடைய மாமா என்ன செய்தார், இவரை இன்னும் படிக்க வைக்க வேண்டும் என்று திருச்சியிலே வந்து உருமு தனலட்சுமி உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி, இப்பொழுதுதான் மேல்நிலை பள்ளி, உயர்நிலை பள்ளியிலே உருமு தனலட்சுமி உயர்நிலை பள்ளியிலே நங்கவரம் அந்த பண்ணையில இருந்து ஒருவரை கேட்டு அவர் வந்து என்னை அங்கே சேர்த்து விட்டார்கள். அந்த ஹாஸ்டலிலே என்னை சேர்த்து விட்டார்கள். அப்பொழுது அபேதானந்தம் என்று அருகிலே ஒருத்தர் இருந்தார். முதல்ல ஒரு மாதத்திற்கு ஹாஸ்டல்ல இடம் இல்லாதனால அபேதானந்தம் வீட்டிலே நான் வைத்துக் கொள்கிறேன் தம்பியை என்று சொல்லி எனக்கு அவர்கள் உணவு ஊட்டி என்னை அங்கே படிக்க வைத்தார்கள். படித்து முடித்து 5ஆம் வகுப்பு, இது 7ஆம் வகுப்பும் 8ஆம் வகுப்பும், 8ஆம் வகுப்பு 9, 10 வரையிலே அங்கு படித்து விட்டு, அப்பொழுது வந்து இந்த 11ஆம் வகுப்பு கிடையாது, பியூசி என்று இருந்தது. அதற்கு நேஷனல் கல்லூரியிலே சேர்த்தேன். நேஷனல் கல்லூரியிலே முடித்த பிறகு நான் விரும்பிய அந்த பாடத்திட்டம் எனக்கு கிடைக்கவில்லை.
நான் கெமிஸ்ட்ரி வேண்டும் என்று சொன்னேன். அவர்கள் வந்து BA வகுப்பில் தான் சேர்க்க முடியும் என்று சொல்லிவிட்டார்கள். அதனால் நான் தந்தை பெரியார் கல்லூரியிலே போய் கேட்டேன். அவர்கள் உடனே சேர்த்து கொண்டார்கள், கெமிஸ்ட்ரியிலே சேர்த்து கொண்டார்கள். அங்கு சேர்ந்து படித்தேன். புதுப்பட்டியிலிருந்து பட்டாயத்திலைக்கு சைக்கிளிலே வந்து, பட்டாயத்திலையிலிருந்து திருச்சிக்கு ரயிலில் வந்து, அந்த ரயிலிருந்து அந்த ஸ்டேஷன்ல இருந்து ஜங்ஷன்ல இருந்து பெரியார் காலேஜுக்கு நடந்து சென்றேன். பஸ் எல்லாம் கிடையாது அப்போ. அங்கிருந்து பெரியார் காலேஜ் போறது பஸ் கிடையாது. இப்படி நடந்து 3 ஆண்டுகள் அந்த கல்லூரியிலே நான் படித்து அந்த BSc பட்டம் பெற்ற பிறகு, அப்பொழுது எனக்கு குளித்தலை MLA அப்பொழுது சீனிவாச ரெட்டியார் என்று இருந்தார். அவரிடம் எனக்கு தொடர்பு இருந்தது. எங்க ஊர் தலைவரும் அவரும் நண்பர்கள். அதனால எங்க ஊர் தலைவர் இந்த மாதிரி சுப்புராமன் வந்து டிகிரி படிச்சிருக்கிறாரு, இந்த கிராமத்திலேயே முதல் டிகிரி சுப்புராமன் தான், அதனால அவர் இன்னும் மேல இன்னும் படிக்கணும்னு சொல்றாரு அப்படின்னு அவர்கிட்ட சொல்ல, அவர் எனக்கு திருவாளர் கோவிந்தராஜ் அவர்களை, இப்பொழுது சேவை நிறுவனம் இருக்கிறதே, இந்த ஆண்டு ஆகஸ்ட் 15 கூட முதல்வரிடம் சிறந்த NGOக்கான விருது பெற்றவர், அவரை அறிமுகப்படுத்தி வைத்தார். அவரை அறிமுகப்படுத்திய பிறகு நாங்கள் இருவரும் மற்ற திருச்சியில் இருக்கின்ற ஒரு 6 பேரும் மொத்தம் 8 பேர் வந்து மைசூர் யூனிவர்சிட்டியிலே தும்கூரிலே BEd படித்தோம். ஓராண்டு BEd நாங்கள் படிக்கும் பொழுது நிறைய அந்த BEட்ல நிறைய தெரிந்து கொண்டேன். குழந்தைகளிடம் எப்படி கல்வியை வளர்ப்பது என்பதை பற்றி எல்லாம் தெரிந்து கொண்டு இருக்கும் பொழுது, அது முடித்த பிறகு கோவிந்தராஜ் அவர்கள் வில்லேஜ் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், அதுல ஃபாதர் விண்டி அவர்கள் அதுல தலைவராக இருந்தார்கள். அவர்கள்தான் இயக்குனர் அவர்கள். அவர்கள் கேட்டதற்கு இணங்க நமது திருச்சியில இருந்த ப்ரொஃபசர் தாமஸ் அவர்கள் அதிலே கண்ட்ரி ரெப்ரசன்டேட்டிவாக இருந்தார் தமிழ்நாட்டுக்கு. அவர் அழைத்து அவரை சேர்த்தார்கள். அவர் சேர்த்த பிறகு என்னையும் அவர்கள் இணைத்து கொண்டார்கள். அப்பொழுது எடுத்த உடனே ஒரு சர்வே, 100 வீட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய திருச்சி புதுக்கோட்டை மாவட்டங்கள் இருக்கிற 100 வீட்டுக்கு கீழே இருக்கிற கிராமங்களிலே போய் நாங்கள் ஆய்வு செய்தோம். அதில் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டோம்.
எப்படி ஆய்வு செய்வது, எப்படி சர்வே எடுப்பது, ஒரு கிராமத்திலே ஒரு குடும்பத்திலே அவர்களுடைய வருமானம் எவ்வளவு, செலவு எவ்வளவு, அவர்களுடைய நிலம் எவ்வளவு இருக்கிறது, எப்படி கூலி வேலை செய்கிறீர்கள் என்பதை பற்றியெல்லாம் கேட்கும் பொழுது மிகுந்த எனக்கு ஒரு உற்சாகமாக இருந்தது. மக்களிடையே பேசும் பொழுது அதில் நிறைய கற்றுக்கொண்டேன். அதற்கு பிறகு ஒரு மாதத்திற்கு என்னை குண்டூரிலே பயிற்சிக்காக விண்டி அவர்கள், ஃபாதர் விண்டி அவர்கள் அழைத்தார்கள். அங்கு சென்றேன், பயிற்சி பெற்றேன். ஒரு மாதத்திலே எனக்கு கற்றுக் கொடுத்தது என்னவென்று சொன்னால், ஒரு என்ஜினியர், கட்டிடக்கலை என்ஜினியருக்கு என்னென்ன தெரியுமோ அது எல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்தார். எப்படி வீடு கட்டுவது, எப்படி ஃபவுண்டேஷன் போடுவது, சுற்றுச்சுவர் எப்படி கட்டுவது, ரூஃப் எப்படி போடுவது என்பதை பற்றியெல்லாம் தரோவாக எனக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். சொல்லிக் கொடுத்து ஒரு மாதம் முடிந்த பிறகு திருச்சியில் இருக்கின்ற நமது ப்ரொஃபசர் தாமஸ் அவர்கள், சுப்புராமனை இங்க திருச்சிக்கு அனுப்புங்கள் என்று சொன்னார்கள். இங்கு வேண்டும், ஆள் வேண்டும் என்று சொன்னார்கள். என்னை திருச்சிக்கு அனுப்பினார்கள். திருச்சிக்கு அனுப்பிய பிறகு புதுக்கோட்டை மாவட்டத்திலே மதகம் என்ற கிராமம், அந்த கிராமத்திலே ஒரு சிறிய சுகாதார மையம் கட்டுவதற்காக பிளான் போட்டு கட்டச் சொன்னார்கள். அங்கு போய் இருந்தேன். அந்த மக்களோடு நான் பழகினேன். அப்பொழுது நான் போகும் பொழுது அங்கு ஒரு நண்பரை சந்தித்து அவரை ராத்திரி கூட்டிட்டு போனேன். இங்கிருந்து 2 பஸ்ஸு அந்த வில்லேஜுக்கு, நைட்டு பஸ்ஸில் போறேன். 10:30 மணிக்கு போய் இறங்கி நான் தங்கும் இடத்திற்கு அந்த தம்பி கூட்டிட்டு போறார். கூட்டிகிட்டு போகும்போது தண்ணி வேணும், குடிக்க தண்ணி வேணும்னு கேட்டேன். சரின்னு ஒரு வீட்டுக்குள்ள போய் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வந்தா ஒரு சொம்புல கொடுத்தார். வீட்டுக்கு கதவு இல்லை, ஒன்றும் இல்லை, கொடுத்தார். இந்த சொம்பை வச்சுக்கிட்டுமா நைட்டு அப்படின்னு கேட்டேன். தாராளமா வச்சுங்க சார், காலையில சொல்லிக்கலாம் அப்படின்னாரு. சரின்னு அந்த இது வச்சுட்டு, கொஞ்சம் காலையில சீக்கிரம் வா, நான் எங்க வெளியே போறதுன்னு தெரியல, அதனால கொஞ்சம் சீக்கிரம் வான்னு சொன்னேன். வந்துட்டாப்ல, 5 மணிக்கெல்லாம் வந்துட்டாப்ல. வந்து என்னைய ஒரு குளத்தினுடைய கடைசிக்கு கூட்டிட்டு போனார். அங்க போய் வெளியே இருந்துட்டு ஆவாரஞ்செடியில தொடச்சு போட்டு இந்த ஏரியில வந்து கழுவுறேன்.
கழுவிட்டு அந்த கரையில, ஏரி கரையில அந்த தம்பி என்னை கூட்டிகிட்டு வர்றாரு. கூட்டிகிட்டு வரும்போது அந்த ஏரியை பார்க்கிறேன். அது நான் கண்ட காட்சி அப்போ ஏற்பட்ட காட்சி. அந்த ஏரியில் தான் குடிப்பதற்கு தண்ணீர் எடுக்கிறார்கள். முந்தானையில எடுத்து அதில் குடிச்சு எடுக்கிறார்கள். மாட்டை குளியாட்டுறாங்க, துணி துவைக்கிறாங்க, எல்லாமே நடந்துட்டு இருக்கு அதுல. அதை பார்த்தோன்னு நான் கேட்டேன், தம்பி இந்த குளத்துல குளிக்க முடியாது, வேறு ஒரு குளத்துக்கு கூட்டிட்டு போ அப்படின்னு சொன்னேன். இல்லை சார், வேற குளத்துலலாம் தண்ணி அவ்வளவா இல்லை, இப்போ வந்து சம்மரா இருக்கிறதுனால தண்ணி இல்லை, இதுல தான் குளிக்கணும், நீங்க என்ன சார் சொல்றீங்க? என்னாப்புல எப்படி குளிக்கிறதுன்னு கேட்டேன். சரி, குளிச்சா குளிங்க, குளிக்காட்டி போங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. ஆனா ராத்திரி தண்ணி குடிச்சீங்கல்ல, அந்த தண்ணி இந்த தண்ணி தான். எனக்கு அப்படியே ஷாக் ஆயிருச்சு, என்னடா அது இந்த தண்ணி நம்ம குடிச்சோம்னு சொல்றாங்களே அப்படின்ட்டு உடனே போய் அந்த பக்கத்துல வந்து கூட்டுறவு ஒரு இது இருந்தது. அந்த கூட்டுறவு சங்கத்துல இருந்த ஒரு பெரியவர்கிட்ட ஒரு 3 அடிக்கு 3 அடி, 3 அடி ஆழத்துல 3 அடிக்கு 3 அடி ஒரு குழியை வெட்டி, அந்த பனை ஓலைகள் நிறைய கிடைக்குது, அந்த பனை ஓலையை சுத்தி கட்டி வையுங்க, நான் வந்து ஊருக்கு போறேன், நாளைக்கெல்லாம் போய் இந்த மாதிரி நான் வெளியில போக முடியாது, அதனால ஒரு டாய்லெட்டை நான் வந்து கட்டுறேன் அப்படின்னு சொல்லி திருச்சிக்கு வந்து அந்தியோதியா என்ற நிறுவனம் ஜெகநாதன் அவர்கள் அவர்களிடம் போய் 25 ரூபாய்க்கு ஒரு சிமெண்ட் கோப்பையை எடுத்து அதை சாக்குல போட்டு கட்டி இங்கிருந்து கொண்டு போறேன். விடிய கிளம்புற அங்க போய் சேர்ந்தேன். சேரும் பொழுது அந்த பெரியவர் இருந்தார், குழியெல்லாம் வெட்டி வச்சிருந்தார், அந்த மறைவு கட்டி வச்சிருந்தார். உடனே ஒரு கொத்தனாரை கூப்பிட்டு ஒரு ஸ்லாபை போட்டு அந்த ஸ்லாப்ல இந்த இதை வச்சு டாய்லெட்டை கட்டிட்டேன். அங்கதான் போனேன். அந்த டாய்லெட்டை கட்டின பிறகு நிறைய பேர் அந்த டாய்லெட்டை வந்து பார்த்தார்கள். ஏன்னா அந்த ஊர்ல எங்கேயுமே டாய்லெட் கிடையாது, எல்லாருமே இப்படிதான் போய் அந்த குளத்துல தான் கழுவிட்டு அப்படி வர்றாங்க. அதற்கு பிறகு நான் அங்க அந்த ஆஸ்பத்திரியை கட்ட ஆரம்பித்தேன். ஃபவுண்டேஷன் போட்டு, சூப்பர் ஸ்ட்ரக்சர் கட்டி, ரூஃப் போட்டு, அந்த மாதிரி கட்டி புதுக்கோட்டை கலெக்டர் அந்த அரிமளம் அந்த ஒன்றியத்தினுடைய தலைவர் இவர்களெல்லாம் சந்தித்து, பஞ்சாயத்து தலைவர் இவர்களெல்லாம் அழைத்து அந்த கட்டிடத்தை திறப்பதற்கு ஃபாதர் விண்டி அவர்கள் அங்கிருந்து வந்தார்கள், ஆந்திராவிலிருந்து வந்தார்கள். வந்து சிறப்பாக அந்த இது நடந்தது. அதற்கு பிறகு என்னை அங்கிருந்து இங்கு பக்கத்தில் இருக்கின்ற புத்தூர் கிராமத்திற்கு மாற்றி அங்கு ஏழை மக்களுக்கு வீடுகளை கட்டி கொடுப்பதற்காக என்னை நியமித்தார்கள். உண்மையிலேயே அந்த ஏழை மக்கள் வீடு கட்டும் பொழுது எப்படி கட்ட வேண்டும் என்பதிலே ஃபாதர் விண்டி அவர்கள் எனக்கு என்ன சொல்லிக் கொடுத்தார்கள் என்று சொன்னால், மக்களுடைய பங்கேற்பு இருக்க வேண்டும் அந்த வீட்டில். இலவசமாக நாம் கட்டி கொடுக்க கூடாது, அவருடைய பங்கேற்பு இருக்க வேண்டும். பீப்புள்ஸ் பார்ட்டிசிபேஷன் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த திட்டம் சரியாக வெற்றி பெறாது என்று அவர்கள் ஆரம்பத்திலே எனக்கு சொல்லிக் கொடுத்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலே அவர்களை மொத்தம் 100 நாள் அவர்கள் வேலை செய்ய வேண்டும். இப்பொழுது 100 நாள் வேலை வாய்ப்பு என்றெல்லாம் வந்திருக்கிறது. அப்பொழுதே ஃபாதர் விண்டி அவர்கள் 100 நாள் அவர்கள் வேலை செய்ய வேண்டும் அவர்கள் வீட்டுக்கு என்று சொன்னார்கள். வீடு மட்டுமல்ல, அதிலே சுற்றி இருக்கிற இடத்திலெல்லாம் சாலைகள் அமைத்து மரங்களை நட்டு அந்த பிளான் எல்லாம் போட்டு அந்த மாதிரி நல்ல ஒரு கிராமமாக அதை மாற்றப்பட்டிருக்கிறது. அதுல வந்து வீடு கட்டணும். ஏழை மக்களுக்கு வந்து இந்த கான்கிரீட் வீடுகளை பற்றி தெரியவில்லை. அவர்களுக்கு நாங்கள் எவ்வளவோ சொல்லிக் கொடுத்தாலும் அவர்கள் அந்த ரூஃப் போட்ட பிறகு தண்ணீரை ஊற்ற வேண்டும், குறைந்தது 20 நாளைக்காவது தண்ணீர் ஊற்ற வேண்டும். ஆனா அவங்க சரியா தண்ணி ஊத்தல, ஏன்னா தண்ணி வெளியிலிருந்து கொண்டுகிட்டு வர வேண்டியதா இருக்கு, அப்படி ஊத்த முடியாம இருந்தாங்க. அப்பொழுது கோவிந்தராஜ் அவர்கள் வந்து அந்த கோஆர்டினேட்டராக இருந்தார். அவர் வரும் பொழுது ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டார், தண்ணி ஊத்தி தான் ஆகணும், இல்லைன்னா நான் நிறுத்திடுவேன், வீடு கட்டுறதே நிறுத்திடுவேன் அப்படின்னு சொன்னார்கள். அவர்களும் இதம் பதமாக பேசி அதனுடைய முக்கியத்துவத்தை தெரியப்படுத்தி, ஸ்ட்ராங்கா இருக்கணும், வீடு நீண்ட நாளைக்கு இருக்கணும் அப்படின்னா நம்ம தண்ணி ஊத்தி தான் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி அவர்கள் அப்புறம் தண்ணியை ஊற்றி அந்த கிராமத்தை கட்டினார்கள். 100 வீடு அதிலே கட்டினோம். அதிலே கட்டி ஒரு அங்கன்வாடி ஒரு இது தனியாக கட்டி அங்கன்வாடியில் அங்க இருக்கின்ற குழந்தைகளை எல்லாம் படிக்க வைத்து அப்படி இதை ப்ரமோட் செய்தோம். அங்கிருக்கின்ற மக்கள், அது எஸ்சி மக்கள், அவர்களுக்கு படிப்பு இல்லை அப்பொழுது. அவர்கள் எல்லாம் ஆனா ஆவண்ணா எழுதுங்கள், இப்படி செய்யுங்கள், உங்கள் பேரை இப்படி எழுதுங்கள் என்றெல்லாம் ஃப்ரீயாக இருக்கின்ற டைம்ல அவர்களெல்லாம் கூப்பிட்டு இதெல்லாம் சொல்லி கொடுத்து அவர்களுக்கு ஆடல் பாடல்கள் இதையெல்லாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தி எப்பொழுதுமே மக்களை அந்த தூண்டுதல் இருக்க வேண்டும் என்று ஃபாதர் விண்டி அவர்கள் சொன்னதை மனதில் வைத்து அதை தூண்டி அவர்களை நன்றாக வீடு கட்டவும், படிக்க வைக்கவும், குழந்தைகளை பள்ளியிலே போய் சேர்க்க வைக்கவும் முயற்சிகள் எல்லாம் செய்து அதை முடித்தேன்.